அல்லாஹுத்தால மனித சமுதாயத்திற்கு ஆடைகளை வணங்குவான் அந்த ஆடை அணிவிக்கும் பொழுது அல்லாஹுத்தால முதல் முதலில் யாருக்கு அல்ல ஆடை அணிவிப்பான் ரசூலுல்லாஹி அல்லா செல்லா அலை செல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய நண்பர் இப்ராஹிம் எங்கே என்று அல்லாஹுத்தாலா இப்ராஹிம் நபியை அழைத்து அவருக்கு அல்லாஹுத்தாலா முதல் முதலில் ஆடை அணிவித்து மறுமை நாளிலே கௌரவிப்பான் என்றும் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹரிக செல்லவர்கள் கூறினார்கள் புகாரியில் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது நவிமொழி மேகராஜுடைய பயணம் செல்ல செல்லவர்கள் ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்த்து பார்த்து வருகிறார்கள் தீயவர்களுக்குரிய தண்டனையையும் நல்லவர்களுக்கு வழங்கப்படுகிற சொர்க்கத்தையும் அல்லாவுடைய ரசூல் அப்படியே பார்த்து பார்த்து வருகிறார்கள் அப்படி பார்த்து வரும் கண்ணை கவருகின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூங்கா வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அழகுபட பூக்கள் நிறைந்த ஒரு பூங்கா அந்த அந்த பூங்காவில் அழகாக உயர்ந்து நிற்கின்ற ஒரு மனிதர் அந்த பூங்காவிலே இருக்கிறார் அவரை சுற்றி நிறைய குழந்தைகள் கண்ணை கவருகிற குழந்தைகள் அவரை சுற்றி இருக்கின்றது ஜிபிரில் இடத்திலே கேட்டாராம் ரசூ செல்லி செல்லாம் யார் அவர் இந்த அழகான இந்த பூங்காவில் அவரை சுற்றி இருக்கிற அந்த குழந்தைகளோடு அமர்ந்து கொண்டிருக்கிற அவர் யார் என்று கேட்டபோது ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள் அவர்தான் இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அவரை சுற்றி இருக்கிற குழந்தைகள் எல்லாம் இஸ்லாத்திலேயே மரணித்த குழந்தைகள் என்று சொல்லப்பட்டது எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலிகி சலாத்து வசலாம் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறான் முஸ்லீமில் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நவிமொழி ஒரு கனவின் பொழுது ஜிப்ரீல் அலிகி சலாத்து வசலாம் அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலை அழைத்து சென்ற போது அதே போன்று மறுமை நாளில் வானவர்களுக்காக வேண்டி தொழுவதற்கு ஒரு பள்ளி